மீன் குருமா வைக்க ரெண்டு வாளை மீன் நல்லா கழுவி மஞ்சள் பொடி போட்டு அலசி வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான பொருள் ரெண்டு தக்காளி, ஒரு மீடியம் சைஸில் ரெண்டு தக்காளி, நாலு பச்சை மிளகாய், ஒரு ரெண்டு மூணு வெங்காயம் சின்ன சைஸில், கொத்தமல்லி கறிப்பிலை, அரை மூடி எலுமிச்சம்பழம், தாளிக்க சோம்பு கொஞ்சம் சீரகம், அரைக்கிறதுக்கு தேங்காய், இதில் கொஞ்சம் சோம்பு போடணும். தேங்காவும் சோம்பு அரைச்சிக்கணும். தாளிக்கிறதுக்கு ரெண்டே ரெண்டு பட்டை ஒரு இலை, அது மேலே எதுவும் போட வேணாம். குழம்புக்கு சமையல் நம்ம வீட்டில் வைக்கிற மீன் குழம்பு பொடி தான். எண்ணெய், இது ரெண்டு ஸ்பூன் மிளகா பொடி, எண்ணெய், மஞ்சள் பொடி, தேவைக்கேற்ற உப்பு. இதை நம்ம மூணும் வதக்கிக்கணும். நல்லா வதக்கிக்கணும், இதை அரைச்சிக்கணும். தேங்காயும் சோம்பும் சேர்த்து அரைச்சிக்கணும். அரைச்சிக்கின்னு ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிச்சுங்க. ஒரு மூணு இலை, ஒரு ரெண்டு துண்டு பட்டை, கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் சீரகம். இது ஆகட்டுங்க. இதில் நம்ம இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கலாங்க கொஞ்சம். இது கொஞ்சம் வெடிக்குங்க, கொஞ்சம் பார்த்து அடி பிடிக்காமல் இருக்கும். அதுக்கு தான் முதல்ல போட்டேன். ஏன்னா நம்ம விழுது போட போகிறோம், வெங்காயம் தாளிக்க போகிறதில்ல. இதில் வெங்காயம் மூணு வெங்காயம், மூணு தக்காளி, நாலு பச்சை மிளகா, தேங்காய், சோம்பு அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இதில் கொட்டிடலாம். இது முதல்ல கொஞ்சம் தேங்காயை நல்லா மசி அரைச்சிக்கோங்க. தேங்காய் பச்சை மிளகா போட்டு. அப்புறம் இந்த வெங்காயம் தக்காளி நம்ம வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அது வந்து கொஞ்சம் ஒன்றும் பாதி வந்தால் கூட நல்லா இருக்குங்க. நடுவு நடுவில் காய் வந்தால் நல்லா வதக்குங்க. நல்லா வதங்கிட்டோம் சொல்கிறேன். இது ஒரு அஞ்சு நிமிஷம் வதங்கிட்டுங்க. ஏன்னா நம்ம ஏற்கனவே வதக்கி தான் போட்டிருக்கோம், அதனால் ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. இருந்தாலும் கொஞ்சம் வதங்கிட்டுங்க. இது நல்லா வாசனைலாம் போயிடுச்சுங்க. ஏன்னா நம்ம ஏற்கனவே வதக்கிட்டதால அவ்வளோ வாசனை இருக்காதுங்க. சிறிது மஞ்சள்தூள் போடுறோம். இது ரெண்டு மினி டேபிள் ஸ்பூனுங்க குழம்பு பொடி. இது போட்டால் தாங்க குழம்பு ருசி வரும். நல்லா கலப்பிப்போம்.
தேவையான உப்பு கொஞ்சம் போட்டுங்க. ஏன்னா வெங்காயத்தில் ஏற்கனவே கொஞ்சம் உப்பு போட்டுக்குது, பார்த்து போட்டுங்க. கொஞ்ச நேரம் வதங்கட்டுங்க. இப்போது நம்ம அந்த மிக்சி கழுவுன தண்ணியை இதில் ஊற்றுறோங்க. இதில் ரெண்டு கறிப்பிலையும் கொத்தமல்லியை போடுறோங்க. நம்ம லாஸ்ட்டில் போட்டுக்கலாம். ஈஸிங்க, ரொம்ப ஈஸிங்க இது. நீங்கள் வச்சுருப்பீங்க, இருந்தாலும் சிலருக்கு தெரியாதுல்ல. ரொம்ப ரொம்ப ஈஸி. அவ்வளோதாங்க. இது கொதிக்கணும் நல்லா. கொச்ச பிறகு நம்ம மீனை போட்டுக்கலாங்க. பார்க்கலாங்க. நல்லா பச்சை பச்சை வாசலாக போயிடுச்சுங்க. நான் கொஞ்சம் ஃபிஷ் மசாலா வச்சுருக்கேன், அது கொஞ்சமாக போடுறேங்க. பாருங்க, நல்லா கட்டி ஆகிடுச்சு. இப்போ மீன் போட்டால் சரியாக இருக்குங்க. டீ கொஞ்சம் சிம்மில் வச்சுங்க. நல்லா கொதிக்கிட்டுங்க. அது வரேன். ம் நம்ம எலுமிச்சம்பழம் ஜூஸ் இது வரலங்க. இதில் வேறு பழம்தான் எடுக்கணும். ஒரு நம்ம இப்போது பாதி எலுமிச்சம்பழம் புழிஞ்சிக்கலாங்க. எனக்கு கொஞ்சம் கூட வலுவே இல்லைங்க. இப்போது கொஞ்சம் கொத்தமல்லி மேலே போட்டுக்கலாங்க. நம்ம ஒரு செகண்டு மூடி வச்சுட்டு வேறு பார்க்கலாங்க. பார்க்கலாங்க. பாருங்க, அழகாக வாழை மீன் குருமாங்க. இதை தித்திப்புன்னு சொல்லுவாங்க சில பேர். இது நீங்கள் எதுக்கு வேணாலும் தொட்டுக்கலாங்க, உங்கள் இஷ்டம்தான். நல்லாயிருக்கும். இதுக்கு ரசம் மெயினாக வேணுங்க. ரசம் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ரசம் ஊறுகாய் இருந்தால் போதுங்க, அருமையாக இருக்கும். வாழை மீன் குழம்பு முடிஞ்சிச்சுங்க குருமா. இவ்வளோ இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு தேங்க்ஸுங்க. இது மாதிரி செய்து பாருங்கள். இதாங்க வாழை மீன் தித்திப்பு. இதை தித்திப்புன்னு சொல்லுவாங்க, சில பேர் குருமான்னு சொல்லுவாங்க. ரொம்ப அருமையாக இருக்குங்க சாதத்துக்கு. ஆயிடுச்சுங்க.